உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் நல் வழிகாட்டுதலின்படி சென்னை ராஜா அண்ணாமலை மன்றத்தில் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு பி கே சேகர்பாபு அவர்களின் ஏற்பாட்டில் காலம் உள்ளவரை கலைஞர் நவீன தமிழகத்தின் சிற்பிக்கு வரலாற்று சிறப்புமிக்க நவீன கண்காட்சியை சென்னை கிழக்கு மாவட்ட திமுக தொழிலாளர் அணி சார்பில் சென்னை கிழக்கு மாவட்ட தொழிலாளர் அணி அமைப்பாளர் எல் சம்பத்குமார் தலைமையில் பார்வையிட்டனர். இதில் மாநில தொழிலாளர் அணி துணை செயலாளர் முனைவர் ஆர் வரதன், மாவட்ட துணைத் தலைவர் ஸ்டான் புஷ்பா, மாவட்ட துணை அமைப்பாளர்கள் ஆறுமுகம், ராஜமாணிக்கம், ஜெயக்குமார், முத்து, ஈடன் ரமேஷ், பிரகாசம், துரை கணேஷ், செந்தில்குமார், ஆதம் கிஷோர், கொளத்தூர் கங்காதரன், N Santhoshkumar, M S Umesh, Wesley Milton Solomon, Logu மற்றும் கழக உடன்பிறப்புகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
கருணையும் நிதியும் ஒன்றாய் சேர்ந்தால் கருணாநிதியாகும். கருணையும் நிதியும் ஒன்றாய் சேர்ந்தால் கருணாநிதியாகும். கலைஞர் கருணாநிதியாகும். கருணாநிதியே அன்றும் இன்றும் கழகத்தின் நிதியாகும். திமுக கழகத்தின் நிதியாகும். கருணாநிதியே அன்றும் இன்றும் கழகத்தின் நிதியாகும். திமுக கழகத்தின் நிதியாகும். கருணையும் நிதியும் ஒன்றாய் சேர்ந்தால் கருணாநிதியாகும். கலைஞர் கருணாநிதியாகும். திருக்குவளை தந்த கருணாநிதியுடன் திமுக உண்டு. திமுகவின் திருப்பணியில் அவர் பொது
உடன்பிறப்புகளே.
சங்கத்தமிழ் தங்கத்தமிழ் சத்தான தமிழே, இன்பத்தமிழ் இளையத்தமிழ் இனமான தமிழே, மூக்காயனும் மூக்கத்தமிழ் மூவாத தமிழே, முத்துத்தமிழ் வித்துத்தமிழ் அறிவாலய தமிழே. புறநானூற்றில் புன்னகை கோர்த்து அஞ்சுகம் செய்த ஆயுதமே முத்தமிழ் கொண்ட முழுமைக்கும் சேர்த்து ததை நலமான சரித்திரமே. திருவாரூரில் தேர் விளையாடி சூரியன் செய்த புரட்சிகள் கோடி. தமிழினமே தமிழினமே தோள் கோர்க்கின்றோம், தாய் மண்ணின் தலைமகனை கொண்டாடுகின்றோம், மாமரலின் அடைக்கலைக்கால் உன்னாலே வென்றோம், ஆரூராம் உன் புகழை பறைசாற்றுகின்றோம்.
ஏண்டா தட்சிணாமூர்த்தி, இந்த திருவாரூர் போர்டு ஸ்கூல்ல உனக்கு இடம் இல்ல போன்னு சொல்லிட்டேனோ இல்லையோ?
இல்லையா, நான் இங்க இருந்து போக மாட்டேன்.
ஏண்டா?
எனக்கு மட்டும் இங்க இடம் கொடுக்கலன்னு சொன்னீங்கன்னா இதோ இருக்கிற திருவாரூர் தெப்ப குளத்துல விழுந்து செத்து போயிருவேன்.
அடப்பாவி, இவன் பிறக்கும் போதே பெரிய போராளியா பிறந்திருக்கான் போல இருக்கே.
நான் இனிமே தட்சிணாமூர்த்தி இல்ல, மாணவநேசன் பத்திரிகை ஆசிரியர் மு. கருணாநிதி.
ஹிந்தி ஒழிக.
ஓடி வந்த இந்தி பெண்ணே கேள், நீ நாடி வந்த கோழை நாடும் இதுவல்ல.
குடியரசுத் தலைவர்களை உருவாக்கியதில் அரசியல் ஆளுமை. மூன்று தமிழின் நாயகன் என்றும் தமிழினத்தின் தலைவர் ஒரே கலைஞர்.
முத்தமிழறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி.
ஒரு நூற்றாண்டின் தலைவர்.
பள்ளி பருவத்தில் போராடத் தொடங்கி தொன்னூற்று மூன்று வயதிலும் போராடியே பொது வாழ்வு பணி முடித்த மாபெரும் தலைவரின் பயணம் இது.
பதினான்கு வயதில் இந்திய எதிர்ப்பு போராட்டம், சிறுவர் சீர்திருத்த சங்கம், மாணவநேசன் கையெழுத்து பத்திரிகை என அரசியல் அவதாரம் எடுத்தார் கலைஞர்.
பதினேழு வயதில் தமிழ்நாடு மாணவர் மன்றம் கண்டார். பதினெட்டு வயதில் திராவிட நாடு இதழில் இளமை பலி கட்டுரை தீட்டி அண்ணாவை சந்தித்தார். முரசொலி இதழை தொடங்கினார்.
இருபது வயதில் பழனியப்பன் சீர்திருத்த நாடகம் எழுதி நடித்தார்.
இருபத்தோரு வயதில் புதுச்சேரியில் தாக்கப்பட்டார். தந்தை பெரியார் ஈரோடு அழைத்துச் சென்று குடியரசு இதழில் துணை ஆசிரியராக்கினார்.
இருபத்தி இரண்டு வயதில் ராஜகுமாரி திரைப்பட வசனகர்த்தா. இருபத்தைந்து வயதில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொதுக்குழு பிரச்சார குழு உறுப்பினரானார். சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸின் மந்திரி குமாரிக்கு வசனம் தீட்டினார்.
இருபத்தி ஒன்பது வயதில் கள்ளக்குடி போராட்டக் குழு தலைவரானார். தண்டவாளத்தில் தலை வைத்து படுத்து அரசியல் அரங்கை அதிர வைத்து ஆறு மாதம் சிறை தண்டனை அனுபவித்தார்.
முப்பத்தி மூன்று வயதில் குளித்தலை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வென்று மக்கள் மன்றம் சென்றார்.
முப்பத்தி ஐந்து வயதில் சென்னை மாநகராட்சி தேர்தல் பணிக்குழு தலைவராக பொறுப்பேற்று திமுக மேயரை தேர்ந்தெடுத்து வெற்றி கண்டார். கலைஞருக்கு கணையாழி பரிசளித்தார் அண்ணா.
முப்பத்தாறு வயதில் திமுக கழகத்தின் பொருளாளர். முப்பத்தி எட்டு வயதில் தஞ்சை சட்டமன்ற தொகுதியில் வென்றார். எதிர்க்கட்சி துணைத் தலைவரானார்.
முப்பத்தி ஒன்பது வயதில் இந்தி எதிர்ப்பு போராட்டக் குழு தலைவராக நியமிக்கப்பட்டார். அவர் கையில் வாள் தந்தார் அண்ணா.
நாற்பது வயதில் தேனாம்பேட்டையில் அன்பகம் எனும் கட்டிடம் வாங்கி கழகத்துக்கு சொந்தமாக்கினார்.
நாற்பத்தோரு வயதில் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் மாணவர்களை தூண்டிவிட்டதாக கைது செய்யப்பட்டு பாளையங்கோட்டை தனிமைச் சிறையில் பாம்புகள் பள்ளிகள் புடைசூழ அடைக்கப்பட்டார்.
என் தம்பி அடைப்பட்டிருக்கும் இந்த பாளையங்கோட்டை சிறைச்சாலைதான் எனக்கு புனித பூமி என்றார் அண்ணா.
நாற்பத்தி இரண்டு வயதில் நாடகங்கள், பொதுக்கூட்டங்கள் நடத்தி திமுக தேர்தல் நிதி ரூபாய் பதினோரு லட்சம் திரட்டி தந்தார்.
நாற்பத்தி மூன்று வயதில் சென்னை சைதாப்பேட்டை தொகுதியில் போட்டியிட்டு வென்றார். முதல்வராக ஆட்சியில் அமர்ந்தார் அண்ணா. பொதுப்பணி போக்குவரத்து துறை அமைச்சரானார் கலைஞர்.
நாற்பத்தி ஐந்து வயதில் திமுக தலைவரானார். தமிழ்நாட்டின் முதலமைச்சரானார் கலைஞர்.
மு. கருணாநிதி என்னும் நான்.
நாற்பத்தாறு வயதில் உலக நாடுகளுக்கு அரசு முறை பயணம் செய்தார்.
சமுதாய சீர்திருத்த தொண்டு, வளர்ச்சி பணிகள், சமதர்ம நோக்கு இவை மூன்றும் தான் என்னுடைய ஆட்சியின் இலக்கணம் என்று சொல்லி அந்த வகையில் ஆட்சி நடத்தினார் முதல்வர் கலைஞர்.
பிறப்பே கழக உடன் பிறப்பே உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே.